இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவில் தென்கிழக்கு காற்று சுழற்சியும் தென்மேற்கு பகுதியின் வளிமண்டல் தளம்பல் நிலையும் ஒன்றிணைந்து நேற்று மாலை முதல் 36 மணி நேரங்களுக்கான கடும் மழைப்பொழிவு நிலவரத்தை உருவாக்கியுள்ளது. இப்போது வடக்கு, கிழக்கு, மத்திய பகுதி, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் கடுமையான மழை பெய்து வருவதால் மீண்டும் இலங்கையின் சில பகுதிகள் இன்று தற்காலிக முடக்கங்களை எதிர்கொண்டுள்ளன. இந்த காலநிலை சீர்கேட்டின் நிலவரங்கள் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பின்னணியில் இப்போது யாழ்ப்பாணம் உட்பட்ட பல இடங்களில் மழை பொழிவு அவதானிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் ஏனைய மாவட்டங்களின் தாழ்நில பகுதிகளுக்கும் இப்போது வெள்ள எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்திலும் வெள்ள நிலவர அச்சுறுத்தல் தொடர்கின்றது. வடக்கின் மேற்கு பகுதியான மன்னார், பாலியாறு மற்றும் பரங்கியாறு போன்ற நீரேந்து பிரதேசங்களிலும் மழைப்பொழிவு அவதானிக்கப்படுகின்றது. இவ்வாறாக இலங்கை தழுவிய புதிய காலநிலை இடர்கள் 36 மணி நேரத்துக்கு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஏறக்குறைய 2 வார காலத்துக்கு பின்னர் இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட இருந்த ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பிலிருந்து அதன் புறநகரங்களுக்கான தொடரூந்து பயணங்களும் இன்று புதிய காலநிலை சீர்கேடுகளால் தடங்கல்களுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா தலைநகரின் நிர்வாக இயக்கத்துக்கு தேவையான ஆளணியை தினசரி காவி வருவதில் முக்கிய பங்களிப்பை தலைநகருக்கும் புறநகர பகுதிகளுக்கும் இடையிலான தொடருந்து சேவைகள் வழங்கும் நிலையில் இந்த பணியக தொடருந்து சேவைகள் கடந்த நவம்பர் இறுதியிலிருந்து முடங்கியிருந்தன. அம்பேபுச அளவு மார்க்கத்தில் இருந்த ஒரு முக்கியமான பாலத்தை மகா ஓயா பெருக்கெடுத்து அடித்து சென்றதால் வடக்கு மற்றும் கிழக்கு உட்பட முக்கிய நகரங்களுக்கான தொடருந்து சேவைகள் தடைப்பட்டிருந்தன. இதன் பின்னர் ஸ்ரீலங்கா இராணுவமும் தொடருந்து திணைக்கள பணியாளர்களும் அவசரமான புனரமைப்புகளை செய்த பின்னர் இன்று அந்த மார்க்கம் ஒற்றை வழிப்பாதையில், அதாவது ஒற்றை தடத்தில் இயங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் கடும் தாமதங்களுடன் புதிய மழைப்பொழிவும் தொடருந்து சேவைகளை இன்றும் தடங்கல்களுக்கு உள்ளாக்கியுள்ளன. இந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்ட இந்த அழிவுகளுக்கு ஸ்ரீலங்காவின் பேரிடர் தயார்நிலை மற்றும் மீட்பு வழிமுறைகளில் உள்ள குறைபாடுகள் தான் காரணம் என்பதை அனைத்துலகின் பிரபலமான அமெரிக்க இதழான நியூஸ் வீக் சஞ்சிகைக்கு ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake பகிரங்கமாகவே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அண்மைய பேரழிவுக்கு பின்னர் முதன்முறையாக அனைத்துலக ஊடகம் ஒன்றுக்கு செவியளித்த anura kumara dissanayake இலங்கை தீவின் நீண்டகால பலவீனங்களை அண்மையில் அந்த தீவை சுருட்டி போட்ட டிட்வா சூறாவளி வெளிப்படுத்தி கொண்டதாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார். 2019ஆம் ஆண்டில் இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து முன்னரே முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டும் அப்போதைய அரசு தலைவரான மைத்திரிபால சிறிசேனா அவற்றை கணக்கெடுக்காமல் இருந்ததால் இலங்கையர்கள் பெரும் அவலத்தை விலை கொடுத்த நிலையில், அதேபோலவே இந்த தித்வா சூறாவளி காலத்தின் அபாயங்கள் குறித்து முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதிலும் அனுர அரசாங்கம் இந்த முன்னெச்சரிக்கைகள் குறித்து கணக்கை எடுக்கவில்லை என்ற விமர்சனங்கள் தற்போது கடுமையாக எழுப்பப்படும் நிலையில்தான் அமெரிக்காவின் நியூஸ் வீக் இந்த கேள்வியை வினவிய போது அதற்கு நேரடியாக பதிலளிக்காமல் இலங்கையின் நீண்டகால பலவீனங்களை டிட்வா சூறாவளி வெளிப்படுத்தியதாக சொல்லிக்கொண்ட anura kumara dissanayake டிட்வா சூறாவளி பேரளவை ஏற்படுத்தி கொண்ட போதிலும் தனது அரசாங்கத்தின் எதிர்வினை உடனடியாக முறையான வினையாக இருந்தது என்ற நியாயப்படுத்தலையும் அவர் செய்திருக்கின்றார். நாட்டின் ஆளணியும் இந்திய பெரியனர் போன்ற வெளிநாடுகளின் முன்னுரிமை செயற்பாடுகளாலும் இலங்கை படிப்படியாக மீண்டு வருவதாக குறிப்பிட்ட anura kumara dissanayake அரசாங்கத்தின் மீதும் அர்த்தமுள்ள விமர்சனம் தேவைதானே என மாத்தி ஜோசி பாணியில் சொல்லி ஒரு உற்றுநோக்கலை ஏற்படுத்தியிருக்கின்றார். அதாவது முன்னைய ஆட்சி அரசாங்கங்கள் போல ஆட்சி தரப்பை விமர்சிப்பவர்களை தமது அரசாங்கம் வதைக்காது எனவும், மாறாக அவ்வாறான விமர்சனங்களில் அர்த்தம் இருந்தால் அவற்றை உள்வாங்கிக் கொள்ளும், இந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளும் என மேற்குலகுக்கும் ஒரு தோற்றைப்பாட்டை இந்த செவியினூடாக anura kumara dissanayake காட்டியிருப்பதாகத்தான் தெரிகின்றது. நாட்டின் பேரிடர் மேலாண்மை அமைப்புகளின் பலவீனத்தை டிட்வா சூறாவளி வெளிப்படுத்திவிட்டதால் இனி பெரும் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக முடிவெடுத்து செயற்படும் சக்தியுடன் ஒரு 2.0 ரக தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையகம் உருவாக்கப்படும் எனவும் நியூஸ் வீக் சஞ்சிகைக்கு anura kumara dissanayake குறிப்பிட்டுள்ளார். அதாவது இனிமேல் இலங்கைக்கான வானிலை முன்னெச்சரிக்கை அமைப்புகள் மேற்குலகில் இருப்பது போல நிகழ்நேர வானிலை கண்காணிப்பாக, அதாவது லைவ் அப்டேட்டாக மாறும். அந்த அப்டேட்டுகள் சமூக எச்சரிக்கைகளுடன் பிணைக்கப்பட்டு ஒரு 2.0 அவதாரத்தை எடுக்கும் என anura kumara dissanayake கூறுகிறார்.
அவர் அவ்வாறாக புதிய 2.0 பேரிடர் நிவாரண திட்டங்கள் குறித்து கூறி வாய் மூடுவதற்கிடையில் இலங்கையின் பிரதான வீதிகள் யாவும் தற்போது கூகுள் மேப் பொறியில் லைவ் அப்டேட் எனப்படும் நிகழ்நேர நிலை எச்சரிக்கைக்குடன் இணைக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 31ஆம் தேதி வரை இந்த பொறிமுறை செயற்படும் என தெரிகின்றது. கூகுளின் இந்த புதிய அப்டேட்டில் இலங்கையில் மூடப்பட்டுள்ள வீதிகள், புனரமைப்பு செய்யப்படும் வீதிகள் மற்றும் கட்டுமான பணிகளுக்கு உள்ளாக்கப்படும் வீதிகள் என வீதி போக்குவரத்துக்கு இடையூறுகள் ஏற்படும் இடங்கள் 6 வகையான எச்சரிக்கைகளாக இலங்கையருக்கு வழங்கப்படும் வகையில் புதிய பொறிமுறை ஒன்று உருவாகியுள்ளது. அந்த வகையில் இந்த மாத இறுதி வரை இனிமேல் இலங்கையர்கள் தமது வீதி பயணங்களை செய்வதற்கு முன்னர் கூகுளின் புதிய வரைபடத்தின் அப்டேட்டை பெற்றுக்கொண்டால் பயணங்கள் இலகுவாக கூடும் என தெரிகின்றது. அமெரிக்க கூகுளில் இலங்கைக்கான இந்த புதிய அப்டேட் கிட்டிய வேளை நீங்கள் செய்தி வீச்சு நேற்று முன்தினம் குறிப்பிட்ட ஒரு விடயத்தையும் இங்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நிலைமை எழுகின்றது. அதாவது இலங்கையில் இனிமேல் வரக்கூடிய இயற்கை சீற்றங்கள் குறித்த முன்னெச்சரிக்கைகளை உடனடியாகவே இந்தியாவின் விண்வெளி ஆய்வு அமைப்பான இஸ்ரோவிடமிருந்து sri lanka பெறும் திட்டங்கள் பகிரங்கப்படுகின்றன. இந்த திட்டங்கள் குறித்து நேற்று முன்தினம் செய்தி வீச்சு சொல்லி இருந்தது. இந்த நிலையில் இனிமேல் இலங்கை இந்தியாவால் இன்னொரு மாநிலம் போல அதன் இஸ்ரோ செய்மதிகளால் கண்காணிக்கப்படும் நிலவரங்கள் எழுகின்றன. குறிப்பாக இஸ்ரோ செய்மதிகள் இலங்கையை உன்னிப்பாக கண்காணித்து அதன் வரைபடங்களில் காலநிலை குறித்து இருக்கும் விடயங்களை கொழும்புக்கு வழங்கும், ஏனைய விடயங்களை தான் வைத்திருக்கக்கூடும் என்பதும் இன்னொரு பக்கவாட்டான உணர்வுகளுக்கு உரிய ஒரு விடயம். இதனை அவர் இந்தியா என குறிப்பிடாமல், அதாவது anura kumara dissanayake இதனை இந்தியா என குறிப்பிடாமல் சர்வதேச பங்காளி நாடுகளான நெருக்கமான ஒருங்கிணைப்புடன் கூடிய ஒரு முன்னறிவிப்பு 2.0 செய்மதி கண்காணிப்பு மற்றும் மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகள் குறித்த 2.0 வரை திட்டங்கள் வெறும் எனவும் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் கடந்த 29ஆம் தேதி முதல் இலங்கையில் மீட்பு பணிகள் மற்றும் நிவாரண விநியோக பணிகளில் சளைக்காமல் ஈடுபட்ட இந்திய வான்படையின் 2 Mi-17 ரக உலங்கு வானூர்திகளும் கட்டாய பராமரிப்பு பணிகளுக்காக இந்தியா திரும்பியுள்ளன. ஆனால் அவ்வாறாக இந்த 2 உலங்கு வானூர்திகளும் இந்தியா திரும்ப அந்த இடத்தை நிரப்ப இந்தியா இன்னொரு புதிய Mi-17 உலங்கு வானூர்தியை sri lanka வுக்கு அனுப்பியுள்ளது. இந்த உலங்கு வானூர்தி இப்போது மீட்பு பணிகள் மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றது. இதற்கும் அப்பால் இந்திய வான்படையின் C-17 Globe master நேற்று இன்னொரு பெய்லி பாலத்தை கொழும்பில் தரையிறக்கி இலங்கைக்கு இதுவரை இந்தியாவால் வழங்கப்பட்ட பெய்லி பாலங்களின் எண்ணிக்கையை 4ஆக உயர்த்தியுள்ளது. A35 Paranthan Karachi Mullaitivu வீதியில் ஒரு பெய்லி பாலத்தின் கட்டுமானத்தை இந்திய இராணுவத்தின் பொறியியல் பிரிவு கடும் மழைக்குள்ளேயும் தொடரும் நிலையில் நேற்று 4வது பெய்லி பாலம் கொழும்பில் தரையிறங்கியுள்ளது. இதேபோல கண்டிக்கு அருகிலுள்ள மகியங்கனை பகுதியில் உள்ள இந்தியாவின் கள மருத்துவமனையில் 3 பெரிய அறுவை சிகிச்சைகள் உட்பட்ட பல அறுவை சிகிச்சைகள் நடத்தப்பட்டதாகவும் இந்தியா அறிக்கையிட்டுள்ளது.
இந்தியா, அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகளெல்லாம் இலங்கையில் களத்தில் இறங்கிவிட்ட நிலையில் ஐரோப்பிய ஒன்றியமும், அதாவது EUவும் இலங்கையில் தனது நிவாரணப் பணிகளில் குதிக்க உள்ளது. முதற்கட்டமாக 1.8 மில்லியன் யூரோவை, அதாவது 640 மில்லியன் இலங்கை ரூபா உதவிகள் பிரசல்ஸில் இருந்து இலங்கையை நோக்கி நகர்கின்றன. இதில் ஜெர்மனி வழங்கும் 4600 தற்காலிக கூடாரங்களும், பிரான்ஸ் வழங்கும் 3400க்கும் மேற்பட்ட அவசரகால பொருட்தொகுதியும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதேபோல உட்கட்டமைப்பு நிர்மாணங்களுக்கு உதவிக்கொள்ள இத்தாலி தனது பொறியியல் நிபுணர்கள் குழுவையும் இலங்கைக்கு அனுப்ப உள்ளது. இதேபோல இலங்கையின் வெள்ள அழிவுகளின் அளவை மதிப்பிட்டுக் கொள்ள ஐரோப்பிய ஒன்றியம் தனது கோப்பர்னிக்சம் செய்மதி வரைபடங்களை வழங்குவதற்கு முடிவெடுத்துள்ளது. இலங்கையை கோப்பர்னிக்கஸ் செய்மதியால் படம் பிடித்து அதன் வரைபடங்களை இலங்கைக்கு வழங்க ஐரோப்பிய ஒன்றியமும் முடிவு செய்துள்ளது. அதாவது இலங்கை மீதான செய்மதி கண்காணிப்பு இந்த தித்வா சூறாவளிக்கு பின்னர் இந்தியா, ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா என அதிகரிக்கப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. ஆக மொத்தம் தித்வா சூறாவளிக்கு பின்னரான இலங்கை நிலவரங்களில் அனைத்துலக நாடுகள் உண்மையில் நிவாரணப் பணிகளில் ஊடாக கரிசனை கொண்டாலும் அவற்றில் சில நாடுகளுக்கு இலங்கையின் பேரழிவு நிலை இன்னொரு புறத்தே கரும்பு தின்ன கூலியா வேண்டும் என்ற நிலையை உருவாக்கி இருப்பதையும் மறுக்க முடியாது. இவை இலங்கை நிலவரங்கள். அடுத்து புகலிட மற்றும் உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஜெர்மனியில் உள்ள ஏதிலிகள் முகாம் ஒன்றில், அதாவது அகதி முகாம் ஒன்றில் 25 வயதான ஈழத்தமிழர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதான துன்பியல் செய்தி வந்துள்ளது. ஊரெழு கிழக்கைச் சேர்ந்த இந்த இளைஞர் 2 வருடங்களுக்கு முன்னர் ஜெர்மனிக்கு வந்து அகதியாக தன்னை பதிவு செய்து வாழ்ந்த நிலையில் மனப்பிறழ்வுகளுக்கு உள்ளாகி சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், 16 வயதுக்கு உட்பட்டவர்கள் சோசியல் மீடியா எனப்படும் சமூக ஊடக கணக்குகளை பாவிக்க முடியாத உலகின் முதல் நாடாக ஆஸ்திரேலியா மாறியுள்ளது. இனிமேல் ஆஸ்திரேலியாவில் 16 வயதுக்குட்பட்டவர்கள் Instagram, Facebook, Threads, X, Snapchat, Kik, Twitch, TikTok, Reddit மற்றும் யூடியூப் உட்பட்ட சமூக வலைத்தளங்களில் கணக்குகளை கொண்டிருக்க முடியாது. இந்த தடை குறித்து ஆஸ்திரேலியாவில் வாழும் பதின்ம வயதுக்காரர்கள், அதாவது டீனேஜ்காரர்கள் கலவையான கருத்துக்களை கொண்டிருந்தாலும், ஒரு பகுதியினர் ஆதரவாகவும் ஒரு பகுதியினர் எதிர்ப்பாக கொண்டிருந்தாலும் இந்த நடைமுறை இன்று முதல் ஆஸ்திரேலியாவில் வந்துள்ளது. சமூக ஊடகங்களில் தீங்கு விளைவிக்கும் விடயங்கள் பல இருப்பதால் அவற்றிலிருந்து பதின்ம வயதுக்காரர்களின் முதல் கட்ட மக்களை, அதாவது இளைஞர்களை பாதுகாப்பதே இந்த தடையின் நோக்கமான அரசாங்கம் கூறிக்கொள்கிறது.
இந்த தடை ஆஸ்திரேலியாவுக்கு விடுமுறைகளுக்கு செல்லும் 16 வயது உட்பட்டவர்களுக்கு பொருந்தாது என்றாலும் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் நீண்ட காலத்துக்கு இருந்தால் அவர்களின் சமூக வலை கணக்குகளும் செயலிழக்க வைக்கப்படலாம் என அறிவிக்கப்படுகின்றது. அடுத்து பிரான்சின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சின் வரவு செலவு திட்டம் அதாவது பட்ஜெட் தொடர்ந்தும் இழுபறியில் உள்ள நிலையில் நேற்று நாடாளுமன்றத்தில் ஒரு பதற்றமான நிலவரத்திற்கு பின்னர் இந்த பாதீட்டின் ஒரு முக்கிய கட்டமாக இருக்கக்கூடிய சமூக பாதுகாப்பு பாதீடு அதாவது செக்யூரிட்டி சோசியல் பாதீடு நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த பாதீட்டுக்கு ஆதரவாக 247 வாக்குகளும் எதிராக 234 வாக்குகளும் கிட்டிக்கொண்டன. சோசலிஸ்ட் கட்சி மற்றும் குடியரசுக் கட்சியின் ஒரு பகுதியினர் ஆதரவாக வாக்களித்துக் கொண்டனர். இதனால் இந்த மசோதா அதன் இரண்டாவது வாசிப்பில் குறுகிய வாக்குகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அனைத்து மைக்ரோன் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பைரூவின் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பாதீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்துக் கொண்டனர். ஆக மொத்தம் மெக்ரோனின் கட்சி சோசலிச இடதுசாரிகளுடன் திரைக்கு பின்னால் நடத்தும் பேச்சுவார்த்தைகளின் விளைவாக செபஸ்டியான் லெகோர்னு அரசாங்கத்தின் பாதீடு ஒரு கட்டம் ஒப்பேற்றத்தை பெற்றுள்ளது. ஆனால் இந்த மசோதா இப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் பாதீட்டின் ஏனைய விடயங்களுக்கான இழுபறி அடுத்த வருட முற்பகுதி வரை தொடரும் என தெரிகின்றது. டிசம்பர் 23ஆம் தேதி நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் பாதீடு இறுதி வாக்கெடுப்புக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து உக்ரைனை மையப்படுத்தி வாஷிங்டனுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையேயான பிளவுகள் அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்க தலைவர் ட்ரம்ப் ஐரோப்பா மீதான தனது விமர்சனத்தை இரட்டிப்பான நிலைக்கு வலுப்படுத்தியுள்ளார். ஐரோப்பிய நாடுகள் அதிக குடியேறிகளால் பலவீனமாகி சிதைந்து வருவதாக ட்ரம்ப் நேற்று கடும் விமர்சனத்தை முன்வைத்தார். உக்ரைன் மீதான போரில் ரஷ்யாவின் கை ஓங்கி இருப்பதாகவும் இதனை உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உணர்ந்து கொள்ள வேண்டும் எனவும் ஜெலன்ஸ்கி தற்போது பலவீனமாக இருப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்ட ட்ரம்ப் உக்ரைனுக்கு ஆதரவளிக்கும் ஐரோப்பிய அரசாங்கங்கள் இந்த போரில் உக்ரைன் வெல்லும் என்ற நம்பத்தகாத ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் ட்ரம்பின் நிலைப்பாட்டை கண்டித்த ஜெர்மன் சான்சலர் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் ஐரோப்பிய ஜனநாயகத்தை காப்பாற்ற அமெரிக்காவின் உதவி தேவையில்லை என பதிலடி கருத்து ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் எக்ஸ் சமூக வலைத்தளத்தின் உரிமையாளரான எலான் மஸ்க் ஐரோப்பிய ஒன்றியம் ஒழிக்கப்பட வேண்டும் என மீண்டும் தனது சமூக ஊடக கணக்கில் காரசாரமான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ட்ரம்பை பொறுத்தவரை ஐரோப்பா குடியேறிகளால் சிதைந்து வருவதாகவும் ஐரோப்பா தனது உண்மையான முகத்தை இழந்து வருவதாகவும் தொடர்ந்தும் ஐரோப்பிய நாடுகள் மீது குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.